அம்மா இல்ல என்னது சவுயா அவரா சேலம் வெடராகவெட்டி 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 பாரியனடி வெட்டி பாரியனу நானே செல்மப சரசாலி ஆகட்டு சார் தபா பாக்கி நிताली நரேனினுக்கு என்ன சாம எவரு பிச்சார் ஐக்கே நீ வரதே ஒரு ரவுண்ட் இடி நல்ல பிச்சமா 나ய் சொல்றாரோ அந்த ஆலனப்புரபக்கு அண்ணு உனாலும் அனசர வர சைதெனே ஏன்பான காவேக்கு என்ன மவ ஒச்சட்டே நீ அம்மன் தர்க்கோமே ஏய் ஓ என்ன <laughs> நீ yes, மூப்பா <laughs> <laughs> அமர் முடிப்பா ஆ பக்க ஐதாறு மந்தி படிப்போம் गाँव में कैसे रोज़े करोगे तो रोज़ माँगने लगाएगे लोग बच्चे बच्चे हैं सिर्फ इस बात को लग रहा है कि ये भी अच्छा है वो ना एंटी वाले कैसे रोज़े कर रहे हैं अम्मी ये कैसे रोज़े माँग रहे हैं दूँगा यार दूँगा ये भी अच्छा है और क्या பே வா காலம் ல்க நான் வந்து கொஞ்சம் விளா எந்த மாத்திரமேனா நம்ம கொஞ்சம் சுக்கப்பட்டு வா La, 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 la,

నాకు కాబట్టి కట్టబజన రకరది కడిపబడ బాలిజీబ్ర బ్రహ్మదేవి దక్షినా శివ వన వెళ్ళావాడు వస్తా యాన్ పని చేస పినా సోది పేరు దుస్తానీ ఆ సౌత్ కృష్ణ నావేటనా ఇవి నేర్పితి అలాగ ఎన్నొ నగరికి వెళ్ళి ఆ బాలియా ఆ లే వ మన తలార వంచడం వస్తుదా అలాగే

தெரிய மாட்டேங்குது சரி 4 நரிவாள் வந்து தரக்குது பழைய आवाज பண்ணுவா யாரோட தரக்குது நரிவே மாட்டேங்குது சார் அந்த ராத்திரிக்கு புத்த ஒரு உப்பே ஒரு நேரத்தை ஒச்சிட்டாகறான் யாரெல்லாம் ருக்குதுத்துக்கு நீلو ஆச்சியா தன்னீட்டே அதிரமா அடக்க பறக்குறத நான் லோட்னா சரிடா நரக இல்லையா கை மாற்று மரைவ வெளச்சு நோ நூபண்ணமா நீங்க மெல்ல ஆ பிடிச்சா ஹார மம்மா கேட பாவாடி மரைவெட்டி தேனகடா ஹ மரைவெட்டி தெரிஞ்சதுனுகடா மரை இல்லக்கார மல்லின்தா மரதரை சம்பந்தம் చూசி வச்சிரா మన కరిపే సంబంధం చూసిరా చిరగారి வெங்கல리 బిలీ యావరు माजी తీర్కోలు కదా పరిశிராలు అంటే గనేసి అక్కడ మైండ్ చూసి வச்சிரா

ए आ म्या गुर को परक ले आ तेरे को विसरा आ दचा को सुन ले तारा तारा रे अचा जा अपने तारा तू तो कोई अम्मा राम नगर को मारती खिद Vou olhar. <laughs>